சமூக நீதிக்காக சாவையே சந்தித்தவர்களோடு சமூக நீதினா திமுக கொடுக்கிற தனி தொகுதி தான் சொல்லக்கூடிய திருமாவளவனை ஒப்பிடுவது என்பது சரியா? ஆளுங்கட்சியை அலற விடுவர்களோடு ஆளும் கட்சியிடம் அடிபணிந்து போபவர்களை ஒப்பிடுவது சரியா? சாராய ஒழிப்பிற்காக சமரசமின்றி சமர் செய்தவரோடு சாராய ஒழிப்புன்னு வந்துட்டா சப்ப கட்டு கட்டுகிறவர்களோட ஒப்பிடுவது சரியா? பாட்டாளி மக்கள் கட்சியோடு விசிகாவையெல்லாம் ஒப்பிடலாமாங்க? விசிகாவால அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னு பறையர் பேரவையின் தலைவர் திரு Airport மூர்த்தி அவர்கள் வெளிப்படையா பேசியிருக்கிறார். உண்மைதானே? பாமகவோடு விசிகாவை ஒப்பிடுவது என்பது இமயமலையோடு இம்மியை ஒப்பிடுவதற்கு சமமானது. மருத்துவர் ஐயா அவர்கள் அரை நூற்றாண்டு காலமாக பொது வாழ்வுல தன்னை அர்ப்பணித்து அரும்பாடுபட்டு எண்ணற்ற சாதனைகளை செஞ்சிருக்கிறார். அப்படியான ஒரு சாதனைகளை திருமாவளவன் சொல்லிக் கொள்ள முடியுமா? திருமாவளவனுக்கு ஒரே ஒரு சாதனை திமுகவிற்கு ஜால்ரா தட்டுறதை தவிர்த்து வேற ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட விசிகாவை பாமகவோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது இந்த திராவிட இயக்கங்களுடைய ஒரு அஜெண்டா, ஒரு சூழ்ச்சி மட்டும்தான். பாமக நேரடியாக அரியணையை நோக்கி தமிழர்களை ஏமாற்றிய கும்பலோடு போராடிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த நஞ்சாங்குஞ்சானை விட்டுக்கிட்டு அவங்கள கிள்ளி விடு, அவங்கள போய் சீண்டு, அவங்கள சுரிஞ்சு விடு அப்படின்னு இந்த நஞ்சாங்குஞ்சானை வச்சு அனுப்புறாங்க. இந்த நஞ்சாங்குஞ்சானை அனுப்புறப்பவே என்ன பண்றாங்க, இவங்கள்ட்ட பொறுக்கி திங்கிற பல யூடியூபர்களையும் சேர்த்து அனுப்பிச்சு விட்டு பாமக நம்மளை தூங்கவே விட மாட்டேங்குதுங்க. திமுகவால சாராய வியாபாரம் பண்ண விட மாட்டேன்றாங்க. நாங்க டெட்ரா பாட்டில் போடலான்னு பார்த்தோம், கல்யாண மண்டபத்துல சாராயத்தை கொடுக்கலான்னு பார்த்தோம், அதை கேள்வி கேட்கறாங்க. வேங்கை வயல் வந்துச்சுன்னா விசிகா வாய மூடிட்டு இருக்கு, சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு வாயில கை வச்சுட்டு நிக்கிறாங்க. ஆனால் பாமக கேள்வி கேட்கறாங்க, சமூக நீதி வேணுன்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுன்றாங்க. இது எல்லாம் திமுகவிற்கு எதிரானது அல்லவா? அப்ப பாமகவை பேச விடாம பண்ணணும். எங்களை நாங்க என்ன பேசினாலும் பாமக திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த நஞ்சாங்குஞ்சால விட்டு அவங்கள சொரிஞ்சு விடணும், அவங்கள சீண்டணும் என்ற வேலையை தான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. எனவே நாம நம்மளுடைய இலக்கு என்பது இந்த நஞ்சாங்குஞ்சான் இல்லை. பாமக அதற்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சியும் அல்ல. இவர்கள் யாரை ஏமாற்றுகிறார்களோ, இந்த நஞ்சாங்குஞ்சாலா எந்த கூட்டத்தை ஏமாத்தி பிழைச்சிட்டு இருக்கிறாங்களோ அந்த கூட்டத்திற்கும் சேர்த்து போராடக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அரியணை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் விசிகாவுக்கு அப்படி கிடையாது. முதலாளி ஏதாவது சொல்லிட்டாருன்னா முதலாளி வாத்தியத்திற்கு ஏற்ப சிங்சாங் தட்டணும். அதுதான் விசிகாவுடைய ஒற்றை கொள்கை, ஒற்றை கோட்பாடு. இதே விசிகா ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசும், இப்போ ஒரு பேச்சு பேசும், அது வேற வாயி இது வேற வாயின்னுவாங்க. ஆனா திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவாங்க. முதலாளி என்ன சொன்னாலும் அதை கணக்கு கச்சிதமா செய்யணும்னுவாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னுவாங்க. கூப்பிட்டு வச்சு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டா எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு என்பதெல்லாம் இல்லை, திமுக தான் சிறப்பான ஆட்சி நடத்துறாங்க, ஏன் சாராயத்தை ஒழிக்க வந்த கடவுளே திமுக தான், ஸ்டாலின் தான் என்று பூஜை புனஸ்காரங்கள் கூட செய்ய துணிந்து விட்ட கட்சி தான் விசிக. அப்புறம் ஜால்ரா போடக்கூடிய கட்சியோடு விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் மட்டும் பதவிக்காக கட்சி நடத்துபவர்களோடு ஐநா சபையில 196 நாட்டுகளுடைய பிரதிநிதிகள் பாராட்ட பெற்ற பசுமை நாயகரை தலைவராக கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியை ஒப்பிடுவது என்பது எந்த விதத்துல சரி, எந்த விதத்துல அது தகும்? இப்ப அது மட்டும் இல்ல, இந்த யூடியூப்ல கேட்கிற அந்த கேள்வி கேட்கிற கேன பயலுக்கு இந்த சாலையோரத்துல இருக்கக்கூடிய சாராய கடைகளை எல்லாம் மூடினது யாருன்னு கூட தெரியலன்றாங்க. பட்டியல் சமுதாய மக்களுக்கு மத்திய மருத்துவக் கல்லூரியில இடஒதுக்கீடு பெற்று தந்தது கூட யாருன்னு தெரியலன்றாங்க. இதை கூட தெரியாத கூமுட்ட கம்யூனிட்டி பயலுங்க எதுக்கடா கேள்வியை தூக்கிட்டு வரீங்க? அது கூட தெரியலன்னா நீங்க என்னடா ஒரு ஜேர்னலிஸ்ட், நீங்க என்னடா ஒரு ஊடகவியலாளர், நீங்க பாமகவை தாக்கிறதுக்குன்னே கூட வாங்கடா. ஆனால் பாமக என்னென்ன செய்தது என்பதை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கணும். பாமக எந்த தளத்திலும் சரி, நீங்க எந்த விடயமா இருந்தாலும் சரி, எல்லா விடயத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குரல் இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அழுத்தம் இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கு இருக்கும். சாராய ஒழிப்பா, பெண் விடுதலையா, பெண் உரிமையா, தமிழுக்காகவா, தமிழை காப்பாற்றுவதற்காகவா, சமூக நீதிக்காகவா, சாலைக்காகவா, குடிநீருக்காகவா, எல்லாத்துக்கும் இருக்கும். எல்லாத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரும்பங்கு இருக்கும். விசிகாவுடைய பங்கு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஏதாவது விசிகாவுடைய பங்கு இப்படியாக ஒன்றை காட்டிவிட முடியுமா? என்எல்சிக்காக விசிகா இந்த போராட்டத்தை பண்ணாங்க, இந்த வழக்கு தொடுத்தாங்க. நீட்டை எதிர்த்து விசிகா திமுகவுக்கு ஜால்ரா போடாம இந்த போராட்டத்தை பண்ணாங்க, பாஜகவை இப்படி எதிர்த்தார்கள்னு. கூட்டணியில இருந்தாலே கட்டுண்டு கிடக்கணும் என்கின்ற விதிக்கு உட்பட்டது விசிகா. ஆனால் கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் மட்டும்தான். நான் மக்களுக்கு சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றேன், அதன் அடிப்படையில் என் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை கூட்டணி கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து சாதித்தது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வரலாறு. 2006ல இருந்து 2011 வரைக்கும் பாமக சாதித்தது என்னன்னு தெரியுமா? சமச்சீர் கல்வி பாமக கொண்டு வந்துச்சு. டாஸ்மாக் கடையை 9 மணில இருந்து 11 மணிக்கு மாத்துறது பாமக கொண்டு வந்துச்சு. சாலையோர மதுக்கடைகளை மூடினது பாமக. நெல்லுக்கு குண்டால் நெல்லுக்கான மதிப்பை உயர்த்தியது பாமக. காவேரி நீரில் உரிமையை பெற்று தந்தது பாமக.
என்னென்ன விதத்துல சொல்லணும்? தமிழுக்கான அங்கீகாரம் பெற வேண்டும் என்று பாடுபட்டது பாமக. இங்க இருக்கிறாரு, கூட்டணி கட்சியில இருக்கிறோம், நம்ம ஆளுங்க ஏதாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணா கஞ்சா வித்தா கண்டுக்காம இருக்கிறதுக்கு திமுகவுடைய தயவு வேணும், அதனால திமுகவுக்கு ஜால்ரா போட்டு கண்டும் காணாமல் இருந்து விடுவோம் என்று இருக்கக்கூடிய ஒரு கும்பலை, இந்த கட்சி கூட உள்ள ஒரு கும்பலை பார் முழுதும் தன் பெருமையை பரப்பிய பாமகவோடு ஒப்பிடுவது என்பது இமயமலையோடு இம்மியை ஒப்பிடுவதற்கு சமமான ஒண்ணுதானே? இமயமலையோடு இம்மியை ஒப்பிடுறதுக்கு சமமானதானே? கடந்த 35 ஆண்டுகள் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியதுல இருந்து 35 ஆண்டுகள்ங்க விசிகாலாம் ஒன்னும் செய்யாது, ஒன்னும் கிழிக்கல, எல்லாருக்கும் தெரிஞ்சது. திமுக அதிமுக ஆட்சியில் இருந்த திமுக அதிமுகவை கடந்து சமூக நீதி விவகாரங்கள், மருத்துவ விவகாரங்கள்ல, கல்வி உரிமை விவகாரங்கள்ல, நீர் மேலாண்மையில, பசுமை பாதுகாக்கிறதுல, சாலை மேம்பாட்டுல திமுக அதிமுக, நான் சொல்றது ஆட்சியில இருந்த திமுக அதிமுக கடந்து பெற்று தந்தது பாமக. சுகாதாரத்தை பெற்று தந்தது பாமக. தமிழ்நாட்டிற்கென்று தனி கவனம் செலுத்தி தமிழ்நாட்டிற்கான உரிமையை பெற்று தந்தது பாமக. அப்படி ஆண்ட ஆளுகின்ற திமுக அதிமுகவாலேயே பாமக கிட்ட நிக்க முடியாதப்ப இந்த நஞ்சாங்குஞ்சானங்களை கொண்டு வந்து பாமகவோடு ஒப்பிடுவது என்பதை எப்படி ஏத்துக்க முடியும்? எவரால ஏத்துக்க முடியும்? திருமாவளவன் தன்னுடைய டிராமா கம்பெனியை வச்சு திமுகவை பாதுகாக்கிற பணியை செஞ்சுட்டு இருக்கிறார். அப்படி பாதுகாக்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க டிஆர் பாலுவோட ஒப்பிடுங்க, இல்லையா ஆராசாவோட ஒப்பிடுங்க, இல்லையா உதயநிதியோட மகன் வந்தாலும் அவர் காலடியில் விழுந்து கிடந்து அவரையும் நாங்க முதல்வர் தான் சொல்லுவோம்னு ஒரு பேச்சாளர் சொல்றாரு, திமுக பேச்சாளர், அவரோட ஒப்பிடுங்க. அதை விடுத்துட்டு பாமகவோடு ஒப்பிடுவது என்பது எந்த விதத்துல சரியாக இருக்கும் என்பதை நாம சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அரை விழுக்காடு வாக்கு கூட இல்லாம அடுத்தவன் தயவுல கட்சி நடத்தக்கூடியவர்கள் நீங்க. நீங்க திமுக அதிமுக எதிர்த்து தனித்து நின்று 6% வாக்குகளை நிரூபித்த ஒரு பேர் இயக்கத்தோடு ஒப்பிட்டுக் கொள்வது விசிகாவுக்கு வேணா பெருமையாக இருக்கலாம், பாமகவுக்கு இது பெருமை சேர்க்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மணி மகுடத்துல முத்தாக பல்வேறு சாதனைகள் இருக்கு. அதற்கு சான்றாக ஐநா சபையும் இருக்கு. பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கடந்த கால வரலாறும் இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்களுடைய அரை நூற்றாண்டு கால சரித்திர வரலாறு இருக்கு.